வணக்கம் அன்பர்களே, இது thagavalsalaram. நான் உங்கள் பிச்சை முத்து. thagavalsalaram வழங்கும் போர்களின் பிடியில் பூமியின் மடி. முதல் உலகப் போரின் முக்கியமான வரலாற்றை கூறும் தொடராக இதோ வருகின்றது இந்த தொடரின் இன்றைய காணொளி. uboat Offensive, கடலின் கண்ணுக்கு மண், மர்மமான uboat தாக்குதல்கள். இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் உலகம் முழுவதும் போரானது தரையை மட்டுமே நினைத்து கொண்டு இருந்தது. ஆனால் முதல் உலகப் போர் கடலையும் இரத்தக்களமாக மாற்றியது. இந்த போரின் இருண்ட ஆயுதம் ஜெர்மனியின் uboat. மனித கண்களுக்கு தெரியாத ஆழத்தில் பதுங்கி நிழல் போல வந்து கப்பல்களை சிதறடித்த மர்ம ஆயுதம் அது. காட்சி ஒன்று, யூ-போட்டின் எழுச்சி. uboat என்பது அண்டர் சீ போட், அதாவது நீருக்கடியில் கப்பல். போரின் தொடக்கத்தில் ஜெர்மனி ஒரே ஒரு முடிவை எடுத்தது: கடல் வழியாக வரும் உதவிகளை துண்டிக்க வேண்டும். இங்கிலாந்து உணவு, ஆயுதம், எரிபொருள் அனைத்தையும் கடல் வழியே பெற்ற நாடு. ஆனால் அதன் உயிர் ஓட்டத்தை வெட்டுவதற்காக ஜெர்மனி ஒரு புதிய அரிய ஆயுதத்தை இறக்கியது. அதுவே யூ-போட்டுக்கள். இவை கடலின் ஆழத்தில் பயணம் செய்து திடீரென மேலே மிதந்து வந்து டார்பிடோவால் எதிரி கப்பல்களை ஒரே அடி கொடுத்து மூழ்கடித்துவிடும். ஒரு தாக்குதலில் நூற்றுக்கணக்கான கடல் வாழ் வீரர்கள் உயிர் இழந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் ஜெர்மனி புதிய கொள்கையை அறிவித்தது: அன்ரெஸ்ட்ரிக்டட் சப்மரைன் வார்ஃபேர், கட்டுப்பாடில்லாத நீர்மூழ்கி சண்டை. எதிரி நாடுகளின் கப்பல்களையும் நடுநிலை நாடுகளின் கப்பல்களையும் கூட எச்சரிக்கை இல்லாமல் மூழ்கடிப்போம் என்பதே கொள்கையாக இருந்தது. இது உலகையே அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. இந்த கொள்கையின் உச்சகட்டம் லூசிட்டானியா கப்பல் மூழ்கிய தருணம். உலகை அதிர வைத்த தாக்குதல் ஆர் எம் எஸ் லூசிட்டானியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து மே ஏழு அமெரிக்க பயணிகளையும் குழந்தைகளையும் ஏற்றிச் சென்ற பெரிய பயண கப்பல் ஆர் எம் எஸ் லூசிட்டானியா. அதன் மீது ஜெர்மன் uboat ஒரு டார்பிடோவை செலுத்தியது.
ஒரே நொடியில் கப்பல் இரண்டு துண்டுகளானது. இருளில் மூழ்கியது. உலகின் மனசாட்சியை எரித்தது. ஆயிரத்தி நூற்றி தொன்னூற்றி எட்டு பேர் உயிர் இழந்தனர். அதில் நூற்றி இருபத்தி எட்டு பேர் அமெரிக்கர்கள். அந்த நாளில் கடலின் நீர் மட்டும் அல்ல, மனித வரலாறும் கொதித்தது. அமெரிக்கா போரில் குதிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டது. கூட்டு தரப்பின் பதில் அடி. யூபோட்டின் தாக்குதல்கள் அதிகரித்த போது கூட்டு தரப்பும் புதிய யுக்திகளை தேடினர். கான்வாய் சிஸ்டம், பல கப்பல்கள் ஒன்றாக பயணம் செய்து போர்க்கப்பல்கள் பாதுகாப்பை கொடுப்பது. டெப்த் சார்ஜுகள் எனும் கடலுக்கு அடியில் வெடி வைத்து யூ-போட்டுகளை குலைக்கும் வெடிகுண்டுகள். சோனார் தொழில்நுட்பத்தின் ஆரம்ப வடிவம், நீருக்கடியில் கப்பல்களின் ஒலியை கண்டறியும் முயற்சிகள். அதற்குள் யூ-போட்டுக்கள் ஆயிரக்கணக்கான வணிக கப்பல்களை மூழ்கடித்து விட்டன. உணவுப் பொருள் கிடைக்காததால் இங்கிலாந்து பசி நெருக்கடிக்கு தள்ளப்பட்டது. கடலில் இருள் உலகம். யூ-போட்டுகளின் வாழ்க்கை வேறு ஒரு துயரம். இருட்டில் நெருக்கமான சுரங்கம் போன்ற இடத்தில், சூரிய ஒளி இல்லாமல், புதிய காற்று இல்லாமல், எப்போதும் அச்சத்தில், எந்த நொடியிலும் வெடிக்கலாம் என்ற பயத்தில் ஜெர்மன் நேவிகேட்டர்கள் நாட்கள் வாரங்களை கழித்து கொண்டே இருந்தனர். கடல் போரில் அமைதியாக இருந்துவிட்டது அல்ல, அது ஒரு மரண சதுக்கமாக மாறி போனது. நிதர்சனத்தின் குரல். யூ-போட்டுக்கள் முதல் உலகப் போரின் பாதையை மாற்றிய மர்ம ஆயுதமாக இருந்தன. கண்களுக்கு தெரியாத எதிரி, ஆனால் வரலாற்றை தெளிவாக மாற்றிய சக்தி. அவற்றின் டார்பிடோ ஒலிகள் கடலை மட்டுமல்ல, உலக அரசியலையும் கிழித்து எறிந்தது. அமெரிக்காவை போரில் இழுத்துச் சென்ற முதல் படி அதே uboat தாக்குதல்தான். இதுதான் கடலின் கண்ணுக்கு மண். போர் ஆழத்தில் மறைந்திருக்கும் போது அதன் பயம் இன்னும் கொடுமையானது. நன்று நண்பர்களே, முதல் உலகப் போரின் வரலாற்று தொடரின் பிறிதொரு காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம்.